ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில மாற்றங்களின் வருடமா அமைய போகுது. சில இடத்துல சின்ன சின்னதாக சோதனையுமே வரும். ஆனால் சில இடத்துல பாருங்க பெரிய குரோத் அடைய போறீங்க. முடியிற வரைக்கும் இந்த பதிவை முழுமையாக கேளுங்க, கட்டாயமாக நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தொடங்குவதற்கு சரியா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்கு. இந்த வகையில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பல முக்கிய கிரக நிலைகளை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கு. இந்த முக்கிய கிரகங்களின் நிலை இந்த துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, இந்த கிரகத்தோட பெயர்ச்சிகளும் நிலைகளும் அனைத்து மனிதர்களின் வாழ்க்கையிலுமே வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பா பார்த்தா ராகு, கேது, சனி, குரு இந்த முக்கிய கிரகங்கள் ஒரு ராசியிலேயே நீண்ட காலம் பயணம் செய்யக்கூடிய அமைப்புல உண்டாகுது. இதன் காரணமா பெரிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஏற்படும். மிகப்பெரிய விளைவுகளை அது கொடுக்கும். அது மாற்றம் தாக்கமா இருக்குமா அப்படிங்கிறத தான் நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. உங்களுக்கு பாருங்க, இந்த பயிற்சியால என்ன மாதிரியான விளைவுகள் தொழில், குடும்பம், வியாபாரம் இதுல ஏற்பட போகுது அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விட சிறப்பா இருக்குமா, இல்லை இன்னுமே ஏதாவது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கூடிய வகையில் இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்க வெள்ளிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், உங்கள் ஜாதக கணிப்பை வந்து நீங்கள் வீட்டிலேருந்து எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை இதன் மூலம் நீங்கள் உருவாக்கலாம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்டதாக அமைய போகுது, அதாவது எந்த விஷயத்துல நீங்கள் சாதகமான பலன்களை பெற போறீங்க, என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நாம இந்த கிரக பயிற்சியால் நடக்கக்கூடிய விஷயத்தை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாருங்க, சராசரியை விட சிறப்பாக அமையக்கூடிய கிரக யோகம் உண்டாகுது. உங்க ராசியில சுக்கிரனோட நிலை ஆண்டில் பெரும் பகுதியில உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல நீங்க வந்து இந்த வருடம் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆனாலும் அஞ்சாவது வீட்டுல ராகு பெயர்ச்சி இருக்கிறதுனால இதை கருத்துல வச்சுக்கோங்க. உடல் நலத்துல பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனை வரலினாலும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது கொஞ்சம் உடல் நலத்தை வாட்டும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உடல் நலத்துல குறிப்பா கவனமா இருக்கணும். அஞ்சாவது வீட்டுல ராகு அமர்ந்திருக்கிறதுனால இந்த வயிறு தொடர்பான நோய்கள் வர செய்யும்.
சில நேரத்துல நீங்க கொஞ்சம் மனதளவில் அந்த வலியுமே ஏற்படும். வயிறு அல்லது மூளை தொடர்பான ஒரு சின்ன சின்ன பாதிப்பு அவ்வப்போது வரும். கவனமா இருக்கணும். தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழப்பிக்காதீங்க. தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க. அதே போல இந்த ராசிக்காரங்க எச்சரிக்கையா உணவு ஆரோக்கியத்தை கை கடைபிடிச்சாலே நன்மையை பெறலாம். அதே வரிசையில சனி பகவான் உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலை வரும் பொழுது ஆரோக்கியத்தோட அடிப்படையில பார்த்தா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. சனி பயிற்சியுமே சிறப்பாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் கவனமாக சரியான உடல் ஆரோக்கியத்தை பின்பற்றணும். உணவு பழக்க வழக்கத்தை சரியாக பின்பற்றணும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கத்துல இருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்குமே குரு ரொம்பவுமே சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. இந்த குரு பகவானோட செல்வாக்கின் காரணமா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ரெண்டுல இருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் குரு பகவானோட நிலை இன்னுமே சிறப்பான உயர்வை தரக்கூடிய வகையில தான் அமையுது. அப்படி இருந்தாலும் உயர்நிலையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே சிறப்பான பலன்களை பெற நீங்க கண்ணும் கருத்துமா செயல்படணும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஆனா எச்சரிக்கையா செயல்பட்டா பிரச்சனை வராம நீங்க தவிர்க்கலாம். ஏற்கனவே பாருங்க, முழங்கால் பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஜூன் ரெண்டுல இருந்து அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களை நீங்களே வந்து கவனிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அக்டோபர் முப்பத்தொன்னுக்கு பிறகு குருவின் நிலை மீண்டும் சாதகமா மாறுது. இந்த ஆண்டு குருவின் நிலையும் சரி, குருவோட பயிற்சியும் சரி, உங்களுக்கு பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் தரப்போறதில்ல. நல்லா இருக்கு. சனி பகவான் நிலையும் சரி, அவருடைய பயிற்சியும் சரி உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கு. நீங்க டிசம்பர் அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த ராகுவின் பயிற்சி இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்ணும் கருத்துமா செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டம் போட்டு சரியா செஞ்சா நன்மைகளை பெறலாம். ராகு கிரகம் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு தருது. ராகு வந்து சின்ன சின்ன பிரச்சனை சண்டை சச்சரவுகளை தரக்கூடிய வகையில தேவையில்லாம வாக்குவாதம் செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். அதனால நீங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லதா இருக்கும். சுக்கிரனோட பயிற்சி இந்த ஆண்டு பாருங்க, பெரும்பாலுமே உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக தான் இருக்கு. ஒரு சில கிரக அமைப்பு ரொம்பவுமே சிறப்பான யோகத்தை கொடுக்குது. ஆனா ஒரு சில அமைப்பு உங்களை ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்க சொல்லுது. அதனால நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை கொடுக்கக்கூடிய வகையில இந்த வருடம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி அமையும். அப்ப எல்லாமே நீங்க நினைச்சது நடக்கும், தொட்டது துலங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏற்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே பெரும்பாலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படாது.
அதே போல் கல்வியில் பார்த்தா இந்த ஆண்டு கல்வி ரீதியாக கலவையான பலன்களை தொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அஞ்சாவது வீட்டில் ராகு இருப்பது மாணவர்கள் உங்களோட படிப்பு விஷயத்துல பாருங்க கவனம் செலுத்த முடியாம போற மாதிரியான வாய்ப்பை உருவாக்குவார். இந்த ராசி மாணவங்க உங்களோட பாடங்களை நீங்க விடாமுயற்சியோடு படிச்சா நீங்க சிரமம் இல்லாம நல்ல மதிப்பெண் பெற்றுக்கலாம். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒன்பதாவது வீட்டுல குரு பகவான் பயிற்சி செய்கிறாரு. இவர் பயிற்சிப்பது கல்வியில ரொம்பவுமே சாதகமான அமைப்பை தரக்கூடிய யோகம். இதுக்கப்புறம் பாருங்களேன், அதாவது ஜூன் ரெண்டுல இருந்து அக்டோபர் வரைக்கும் ஆறாவது வீட்டோட அதிபதி உயர்கல்விக்காரகனா இருக்கக்கூடிய குரு பகவான். இவர் வந்து உயர்ந்த நிலையில இப்ப இருக்கிறதுனால நீங்க ஜூன் மாசத்துக்கு அப்புறம்லாம் கல்வியில சிறப்பான உயர்வை பெறுவீங்க. போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் தொழில்முறை படிப்புகளை படிப்பதற்கான சூழ்நிலை ரொம்பவுமே சாதகமா அமையும். பத்தாவது வீட்டுல குரு பகவான் பயிற்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த சமயத்துல கல்வி கற்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்குமே சிறப்பான யோகம் அமையும். துலாம் ராசியில இருக்கிறவங்க இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்துல கல்வி பத்தின சந்தேகங்கள் எளிமையா புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்கும். கல்வி தொடர்பான அனைத்து விஷயத்திலுமே இந்த நிலை வரும் பொழுது ரொம்பவுமே யோகமான அமைப்பு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த சூழ்நிலையில நீங்க கடுமையா உழைச்சி முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். அதே போல ராகுவால் ஏற்படும் தீய பலன்களை உங்களோட கடின உழைப்பாலையும் அர்ப்பணிப்போடையும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செலுத்தினா நேர்மையான பலன்களை பெறலாம். தீய பலன்களை வராம தடுக்கலாம். அப்படி இருந்தாலும் பாருங்க, அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு குருவின் நிலையில உங்கள் மனம் வந்து கொஞ்சம் மாறும். மீண்டும் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பை நீங்க உருவாக்கணும். முயற்சிகள் நிச்சயமா வெற்றி வாய்ப்பை தரும். நல்ல மதிப்பெண் பெற முடியும். ராகுவின் பயிற்சி உங்களை திசை திருப்பக்கூடும். கவனமா இருங்க. விடாமுயற்சியோடு படிங்க, நன்மைகளை படிப்பீங்க. அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த ராகுவின் நிலை உங்களுக்கு கொஞ்சம் எதிராக இருக்கிறதுனால பலவீனமான முடிவுகளையும் நேர்மறையான முடிவுகளையும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு மற்றும் சனியின் பயிற்சி நீங்க பாருங்க சிந்தனையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பை தருவாங்க. வேலையோட முடிவுகளை சாதகமா பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஆனா உங்களுக்கு பாருங்க, இந்த ராகுவின் நிலை மட்டும்தான் எல்லா விதத்திலுமே சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். மற்றபடி கிரக அமைப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் ஏற்படுது. சனி பகவான் இந்த அம்சத்துல இருக்கிறதுனால நீங்க கடினமா உழைச்சா வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். சிந்தனை செயல்பட்டு சிந்தனைகள் எல்லாம் செயல்பாடாகும். நல்ல பலன்களை பெறுவீங்க. கேதுவு நிலையுமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. இந்த நான்கு பெரிய கிரகங்களும் இது நான்கு கிரகங்கள்ல மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஒரு கிரகம் மட்டும்தான் எதிராக இருக்கு. எதிர் கிரகமான ராகு உங்களோட முடிவுகளை பாதி பாதிக்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன இழப்புகளை கூட ஏற்படுத்தலாம். ஆனா மற்ற கிரகம் நல்லா இருக்கிறதுனால நீங்க கடினமா உழைச்சி கடின உழைப்பு புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்களை பெற முடியும். நீங்க வந்து அவசரப்படுவதை மட்டும் தவிர்க்கணும். நம்பகமான நபருடன் தொடர்ந்து பணியாற்றுங்க.
புதிய பதி பரிசோதனைகளை செய்வதை தவிர்த்துடுங்க. நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளை நம்புவதற்கு பதிலாக நீங்கள் வேலையை சிறப்பாக செஞ்சு முடிங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்களாக செய்யறது நல்லது. ஆனால் எல்லோருக்கிட்டையுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு நடந்துக்கிட்டால் நல்லதாக இருக்கும். எடுத்தோமோ கவுத்தமோன்னு எதுவும் செய்யாதீங்க. குடும்ப விஷயத்தை மற்றவங்க கிட்ட எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அதே போல் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கும். லாப வீட்டில் கேதுவின் பயிற்சி இருக்கிறதுனால கடின உழைப்புக்கு ஏற்ற பலனை நீங்கள் இப்போ பெற முடியும். அதே நேரத்தில் சனி பகவான் உங்கள் லாப வீடு அல்லது இரண்டாவது வீட்டில் நேரடியான விளைவை ஏற்படுத்தாது. இத்தகைய சூழ்நிலை வரும் பொழுது பணியிட மாற்றம் ஏதாவது வரும். மேலும் இந்த நேரத்தில் செல்வத்தின் கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்குமே அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறதுனால குருவின் இதில் நிலை உங்களோட மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டில் அதிபதியாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். நீங்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. குருவின் நிலை சாதகமான வாய்ப்புகளை இறுதியில் கொடுக்கும். சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலே நன்மைகளை பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.